வணக்கம் உறவுகளே. ஆமாம் உறவுகளே, இன்றைய காலகட்டம் என்பது மிகவும் ஒரு முக்கியமான காலகட்டமாக தமிழ் மக்கள் முன்னால் எழுந்திருக்கின்றது. அதாவது எங்களுடைய பலமாக இருந்த எங்களுடைய போராட்டத்தை உலக நாடுகளை வைத்து தமிழின அழிப்பு கூடாக அழித்து அமைதியாக்கினார்கள். அதற்கு பிற்பாடு தமிழ் மக்கள் ஒருபோதும் தங்களுடைய விடுதலைக்காக போராட மாட்டார்கள் என்று நினைத்தார்கள். ஆனால் தமிழினம் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக எழுந்து அரசியல் ரீதியாக போராடி கொண்டிருக்கின்றது. தன் இனத்துக்கு இழைத்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்து வருகின்றது. தமிழின அழிப்புக்கு சர்வதேச நீதிமன்றத்தில் நீதி கிடைக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக போராடி வருகின்றது. இந்த போராட்டங்களால் அச்சமடைந்த எங்களை அழித்த சக்திகள் எங்களை பிரித்து கையாள்வதற்கு சகலவிதமான சூழ்ச்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது தமிழ் மக்களுக்கான அரசியலை அழிப்பதற்கான வேலைகளையும் தாயகத்தில் கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தமிழ் மக்கள் தமிழ் தேசிய அரசியலை பலப்படுத்தி தமிழ் தேசிய விடுதலைக்கான ஒன்றுபட்ட சக்தியாக வந்துவிடக்கூடாது என்பதற்காக அங்கே ஆளும் கட்சியாக இருக்கின்றவர்கள் தமிழ் தேசிய அரசியலை அழித்து ஆக்கிரமிப்பு அரசியலை எமது தாய் நிலத்தில் நிறுவுவதற்கான முழு முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இதற்கு தமிழ் மக்கள் சிலரும் அடிவரடி அரசியல் செய்கின்றார்கள். புலத்திலும் சரி, தாயகத்திலும் சரி, தமிழ் மக்களும் இந்த ஆக்கிரமிப்பு அரசியலுக்கு அடிவரடிகளாக மாறி தங்களுடைய இனத்தின் எதிர்காலத்தை அழிப்பதற்கான ஒப்பந்தக்காரர்களாக ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த அடிவரடி அரசியல் நபர்களையும் ஆதிக்க அரசியலையும் அதனுடைய ஆழமான வேரோடிய இனவழிப்பு சிந்தனையையும் சரியாக தமிழ் மக்கள் புரிந்து கொண்டு எங்களுடைய தமிழ் தேசிய அரசியலை நிலைநிறுத்துவதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் உறுதியோடு தற்பொழுது நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலில் நிரூபித்து காட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஆதிக்க அரசியல் மேலோங்குமானால் தமிழ் மக்களுடைய அடிப்படை அரசியல் உரிமை முற்றுமுழுதாக மறுக்கப்பட்டு அரசியல் அனாதைகளாக்கப்பட வேண்டிய ஒரு அபாய சூழலுக்குள் நாங்கள் இருக்கின்றோம். அப்படியான ஒரு சூழலை ஏற்படுத்துவதற்குத்தான் பல்வேறு பொய்களை உரைத்து பல்வேறு பசப்பு வார்த்தைகளை கூறி தமிழ் மக்கள் மத்தியில் இடம் பிடித்து இந்த உள்ளூராட்சி சபைகளையும் ஆதிக்க அரசியலுக்கூடாக கையகப்படுத்துவதற்கு ஆதிக்க அரசியல்வாதிகள் முயன்று கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய கடந்த கால வரலாறு என்பது கோரமான வரலாறு. இந்த கோரமான வரலாறு கூடாகத்தான் இவர்கள் தொடர்ச்சியாக பயணித்து வந்திருக்கின்றார்கள். இப்போது முகத்தை மாற்றி தாங்கள் நல்லிணக்கவாதிகள் போன்றும் தாங்கள் தமிழ் மக்களை காக்க வந்த காவலர்கள் போன்றும் பொய் முகங்களை காட்டி தமிழ் மக்களுடைய மனங்களை வெல்வதற்காக ஒரு சில தமிழர்களை தங்களுடைய அடிவரடி அரசியல் கூலிகளாக இறக்கி தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற வேலைகளிலே இறங்கியிருக்கின்றார்கள். அன்பான உறவுகளே, நாங்கள் ஒரு அபாயமான சூழலுக்குள் சிக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த அபாயமான சூழலிலிருந்து நாங்கள் வெளிவர வேண்டுமானால் தமிழ் தேசிய அரசியலை நாங்கள் பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. சரி, இந்த தமிழ் தேசிய அரசியல் என்றால் யார் யார் சரியான தமிழ் தேசிய அரசியலை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கின்றது. ஏனென்றால் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டுதான் அடிவரடி அரசியலையும் பல கட்சிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய கண்ணுக்கு தெரிந்து தற்போது வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து தற்போது வரைக்கும் தமிழ் தேசிய அரசியலையும் தமிழ் தேசிய செயற்பாடுகளையும் களத்திலும் கருத்திலும் ஒன்றாய் நின்று இற்றை வரை விட்டு கொடுக்காத அரசியலை செய்கின்றவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் என்று எங்களால் நிச்சயமாக அடித்து கூற முடியும். தமிழ் தேசிய அரசியல் சார்ந்து தாயகத்திலே இற்றை வரை ஒரு இயங்கு சக்தி இருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர்கள்தான் என்பதை இந்த இடத்திலே வெளிப்படையாக நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகின்றோம். மற்றவர்கள் தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டு மறுபுறத்தில் அடிவரடி அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தமிழ் மக்களாகிய நீங்கள் மீண்டும் மீண்டும் ஏமாந்து போகாமல் தமிழ் தேசிய அரசியலை யார் சரியாக முன்னெடுத்துச் செல்கின்றார்களோ, அதற்காக யார் களத்தில் நின்று போராடுகின்றார்களோ அவர்களை நீங்கள் பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்றைய காலப்பொழுதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு பலர் இணைந்திருக்கின்றார்கள். தமிழ் பேரவையாக அவர்கள் இம்முறை உள்ளூராட்சி தேர்தலிலே களமிறங்குகின்றார்கள். ஆகவே தமிழ் தேசிய பேரவையை நீங்கள் தெரிவு செய்து சைக்கிள் சின்னத்தில் உங்கள் வாக்குகளை இட்டு தமிழ் தேசிய அரசியலை பலப்படுத்தி தொடர்ந்தும் தமிழ் மக்களுக்கான அரசியல் செயற்பாடுகளை பலமாக தாயகத்திலே முன்னெடுப்பதற்கு நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் வாக்கை செலுத்த வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். அதாவது புலம்பெயர்ந்த நாடுகளிலும் தாயகத்திலும் சிலர் தமிழ் தேசிய விரோத போக்கான அரசியலுக்கு கண்ணை மூடிக்கொண்டு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கின்றார்கள். அவர்கள் தமிழ் தேசியத்துக்கான சரியான கருத்தியலை கொண்டு செல்ல முடியாத முதுகெலும்பற்றவர்களாகத்தான் எங்களால் பார்க்க முடிகின்றது. ஆகவே அப்படியானவர்களுடைய கருத்தை நீங்கள் உள்வாங்காது உண்மையாக தமிழ் தேசிய விடுதலைக்கு யார் யாரெல்லாம் தொடர்ந்தும் அர்ப்பணிப்போடு செயற்படுகின்றார்களோ அவர்களுக்கு உங்களுடைய வாக்கை இட வேண்டும் என்றுதான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். புலம்பெயர்ந்த நாடுகளிலே ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பும் பின்பும் தமிழ் தேசிய உணர்வோடு பயணிக்கின்ற எங்களை போன்றவர்கள் வெளிப்படையாக சொல்கின்ற விடயம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணிதான் தமிழ் தேசிய அரசியலை உறுதியோடு முன்னெடுத்து வருகின்றது. அதனால்தான் அவர்களை அழிப்பதற்கான அல்லது அவர்கள் மீது தொடர்ச்சியாக சேறுகளை வாரி கொட்டுவதற்கான முழு சூழ்ச்சிகளையும் இந்த தமிழ் தேசிய அரசியலை வளர்க்க விரும்பாத அல்லது தமிழ் தேசிய அரசியல் பலமடைய விரும்பாத சக்திகள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அரசியலை சரியாக மக்கள் புரிந்து கொண்டு தமிழ் மக்களுக்கான தமிழ் தேசிய அரசியலை இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பலப்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.